வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் velayuthamaswin.blogspot.com என்று டைப் செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். இது வெளியிடப்பட்டது 6 மே 2024. இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி, அதாவது IOBன்னு சொல்லுவாங்க, ஞாயிற்றுக்கிழமை 5 மே 2024 அன்று ஒரு செய்தியை வெளியிட்டது. அதில் வந்து 92 செயல்படாத கடன்களை கணக்குகளை, அதாவது NPAஸ்ன்னு சொல்லுவாங்க, நான் பெர்ஃபார்மிங் அசட்னு சொல்லுவாங்க, அதை விற்கப் போவதாக தெரிவித்து உள்ளது. இது போர்ட்ஃபோலியோ அடிப்படையில் மொத்தம் 13,471 கோடியே 68 லட்சம் கோடி நிலுவையில் உள்ளது. அதாவது இது விற்க போதில் இதனுடைய மொத்த மதிப்பு வந்து இந்த அப்ராக்சிமேட்டாக 13,000 கோடி. 28 மே 2024 அன்று மின் ஏலத்தின் மூலம் 2 செட்டுகளாக இதை வெளியிடுகிறது. ஏல செயல்பாட்டில் பங்கேற்க, அதாவது ஏலத்தில் பங்கேற்க மே 13க்குள் சொத்து மறுசீரமைப்பு நிறுவனங்கள், அதாவது ARCன்னு சொல்லுவாங்க, அசட் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிஸ் சொல்லுவாங்க, மற்றும் பிற தகுதியான நிறுவனங்களிடம் வந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. அதாவது மே 13க்குள்ளே நீங்கள் யாருக்கு இந்த சொத்து வேணுமோ நீங்கள் நினைச்சலாம், அதை அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதல் போர்ட்ஃபோலியோ 46 கணக்குகளை உள்ளடக்கியது. ஃபர்ஸ்ட் போர்ட்ஃபோலியோ இது வந்து கூட்டமைப்பு ஏற்பாடுகளின் கீழ் நிதியளிக்கப்பட்டது. ஓகேவா, பல பேங்க்ஸ் இதில் இன்வால்வ் ஆகியிருக்காங்க. 3 கணக்குகள் பல வங்கி ஏற்பாடுகளின் கீழ் கடன் அளிக்கப்பட்டுள்ளது. மீதமுள்ள 2 கணக்குகள் இந்த வங்கி மூலம் கடன் அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் போர்ட்ஃபோலியோவில் உள்ள 38 கணக்குகள் இதில் ஏற்கனவே சொன்னாங்களா, அதில் இப்போ அதை வகைப்படுத்துகிறாங்க. மேலும் போர்ட்ஃபோலியோவில் வந்து 38 கணக்குகள் வந்து NCLTன்னு சொல்லுவாங்க, அதாவது நேஷனல் கம்பெனி லா ட்ரிபுனல்னு சொல்லுவாங்க, அதாவது தேசிய நிறுவன சட்ட நீதிமன்றம். அதன் கீழ் முறையாக ஏற்கனவே அனுமதிக்கப்பட்டு இருக்கின்றன. அதனால் உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. கொஞ்சம் சீக்கிரம் என்ன செய்யலாம், நீங்கள் அந்த கடனை வசூல் பண்ணிடலாம். ரெண்டாவது போர்ட்ஃபோலியோவில் 41 ஒரே வங்கியின் கணக்குகள் உள்ளன என்று வங்கி தெரிவித்து உள்ளது. அதாவது வங்கியின் மொத்த வாரா கடன் அளவுகள் மார்ச் 31, 2021 நிலவரப்படி 11.69% இருந்து பெர்சன்டேஜ் அதுலேருந்து டிசம்பர் 31, 2023க்குள் 3.90% குறைந்துள்ளது. பரவாயில்ல, 11.5%லேருந்து என்ன செய்யுது, இப்போ 4%க்கு அப்ராக்சிமேட்டாக வந்திருக்கு. இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.